நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா கோவக்காய். கோவக்காய் நிறைய மருத்துவ குணம் நிறைந்தது கோவக்காய். இந்த கோவக்காய் இப்போ ரேட்டு ரொம்ப கம்மி தான். கிலோவே தற்போது நான் வாங்கினது வந்து கிலோவே 25 ரூபா தான் கிலோவே. கோவக்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்குன்னு தவிர அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் அதை வந்து நீங்கள் காரக்குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம், சின்ன வெங்காயம் போட்டு, இல்லை பொரியலாகவும் அதை செஞ்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது கோவக்காய். நீங்கள் அதனுடைய மருத்துவ குணத்தை நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை யூடியூப்பில் நிறையா மருத்துவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை போய் பார்த்துட்டு நீங்கள் விளக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் என்னன்ட்டு. அப்புறம் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த கோவக்காய் தான் பொரியல். இந்த கோவக்காய் பொரியல் பார்த்திங்களா எப்படி இருக்குது? கோவக்காய் பொரியல் தெரியுதா? பாருங்க, கோவக்காவை சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டு பாருங்க. அதுக்கு வந்து அந்த கோவக்காயை வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கோவக்காய் கூட வந்து கொஞ்சோண்டு தனியாக பொடி அரைச்சி, பொடி வந்து பருப்பு, அப்புறம் மிளகு, சீரகம், அப்புறம் இதுக்கு தனியாக, அப்புறம் கொஞ்சோண்டு பூண்டு, இதெல்லாம் போட்டு அந்த பொடி நல்லா பொடியாக லேசாக வறுத்துட்டு இதெல்லாத்தையும் மிளகா சும்மா கொஞ்சமாக ஒன்றே ஒன்று வச்சுக்கிறது வச்சு இது எல்லாத்தையும் வறுத்து ஒரு பொடியாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வேக வச்ச இந்த கோவக்காய் கூட வேக வச்சு எடுத்து அதை அப்புறம் வாணலில் போட்டு அதை நீங்கள் பொரியலில் போட்டு பெரட்டிட்டு எடுத்தால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா ஒட்டியிருக்கு பாருங்கள். இந்த இது கோவக்காய் இந்த பொரியலில் அதை பாருங்கள், அந்த பருப்பு அந்த அந்த போட்டு கலத்த பொடி நல்லா ஒட்டியிருக்கு பாருங்கள். கோவக்காய் பொரியல் இன்றைக்கி எங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சொன்னது ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும். என் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் தமிழக விவசாயி, கடலூர் மாவட்டம். ஆதரவு கொடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக பதிவு செய்யுங்க. கோவக்காய் சூப்பரான கோவக்காய், உடலுக்கு நல்லது, மருத்துவ குணம் நிறைந்தது கோவக்காய். நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்துங்க, ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. அனைவரும் வாழ்க வளமுடன், பல்லாண்டு சந்தோஷமாக, நல்ல உடல் நலத்துடன், நல்ல வளத்துடன், ஆரோக்கியமாக வாழ வேண்டும். Bye to all. Thank you. Subscribe my video, subscribe my ID, subscribe my channel, please, dear brothers and sisters. Thank you. Thank you so much.